அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அதனால் வந்துட்டு WhatsApp channel link WhatsApp group link வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா இதில் அப்டேட் ஆகி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா கூட WhatsAppல் வந்துட்டு அப்டேட் பண்ணிடுவேன். அப்போ உங்களுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டிஸ் வந்துட்டு நீங்கள் பார்த்து செக் பண்ணி அந்த வீடியோவில் உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவை பற்றி பார்க்கலாம், இந்த இடத்த பற்றி. இந்த இடம் வந்து திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 3.5 சென்ட்ல இந்த இடம் வீடு வந்துட்டு அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ரோடில் நாச்சிபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கார்னர் வீடாக வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி கனெக்ஷன், EB எல்லாமே இருக்குது. கிழக்கு திசை கார்னர் சைட்டாக வந்துட்டு இருக்குது. இந்த வீட்டோட மொத்த விலையுமே வந்து 17 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. நாச்சிபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து சரியா 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ரெட்டை கோப்பு உள்ள ஓட்டு வீடு. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஷீட் இழுத்து விட்டு கவர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் எழுப்பி கேட் வச்சுருக்காங்க. ஓவர் ஹெட் டேங்க் இருக்குது. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து 17 லட்சம், நெகோஷியபிள். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க அந்த வீடியோவில் வர நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.